அசாத்திய சக்தியை கொண்டவர்கள் பன்னிரண்டு ராசிகள்ல விருச்சிக ராசி பெண்கள். இதற்கு பல காரணங்கள் உண்டு. viruchigam அழுத்தமுடைய ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் உள் மனசுல எடுத்துக்கக்கூடிய பாவம் விருச்சிகத்துக்கு உண்டு. அடுத்தவர்கள் மேல ஒரு குறி வச்சாலும் ஐம்பது வருஷம் ஆனாலும் விடமாட்டாங்க விருச்சிக ராசி அன்பர்கள். தைரியம், ஒரு அளவுக்கு மேல கோபம் வந்துட்டா இராணுவத்தை கூட எதிர்க்கக்கூடிய தைரியம் உண்டு. ஏன், இராணுவத்துல பணிபுரியக்கூடிய பல பேர் விருச்சிக ராசிக்காரர்கள் தான். நம்ம பாரத பிரதமரே விருச்சிக ராசிக்காரர் தான். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் தளராது தயங்காது உழைக்கக்கூடிய ஒரு ராசி viruchigam. அந்த முயற்சியில எத்தனை சவால்கள் வந்தாலும் அதையும் தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ராசி viruchigam. சரி, பிறப்பு ரகசியத்துல இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா அதுல viruchigam வந்தே தீரும். தன்னுடைய காதலை ஒருதலை பட்சமாவே வச்சு அந்த எதிராளிகிட்ட சொல்லாமையே, அது பெண் விருச்சிகமோ ஆண் விருச்சிகமோ, தன்னுடைய வாழ்க்கையும் நடத்தி திருமணமாகாமையே வாழ்ந்து முடிச்சவர்கள் பல பேர் விருச்சிக ராசி அன்பர்கள்.